வணக்கம் நண்பர்களே. ஒரு ஷேர் மார்க்கெட்டினுடைய எல்லா கோணங்களையும், அனைத்து கோணங்களிலும் ஒரு ஷேர் மார்க்கெட்டை ஆய்வு செய்து அது அபாயகரமான முதலில் நிறைந்தது, அதில் நாம் ஈடுபட்டால் சிறு முதலீட்டாளர்கள் எவ்வாறெல்லாம் அவர்கள் நஷ்டமடைகிறார்கள் என்பதை குறித்து விரிவான வீடியோக்கள் நம் சேனலில் நிறைய வெளியிட்டிருக்கேன். அந்த வகையில் இன்னொரு கோணத்தில் அதனுடைய நன்மையான பக்கங்கள், அதில் பணம் முதலீடு செய்து அதிக லாபம் எடுப்பவர்களும் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்கள் எப்படி இருக்கிறார்கள், எப்படி நாம் அந்த மாதிரி செயல்படுவது, இதற்கான விளக்கம் தான் இந்த வீடியோ. இது மாதிரி நிறைய பார்ட் வீடியோக்கள் போட்டிருக்கேன். நீங்கள் முந்தைய அத்தியாயங்கள் கூட பார்க்கலாம் இதே பிளேலிஸ்ட்டில். இப்போ இந்த வீடியோவில் ஒரு பங்கு வாங்க போகிறோம். அந்த பங்கு நல்ல பங்குகளை எப்படி தேர்ந்தெடுக்கணும், நல்ல பங்கா இல்லையா? நானே பங்கு சந்தைக்கு புதிது, எனக்கு எப்படி பங்குகளை பற்றி தெரியும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோக்களில் ஒரு 3 அத்தியாயங்கள், 3 வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா, இதே கேட்டகரி 3 வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரு கம்பெனியை நிர்ணயம் பண்ணணும், ஒரு வருடாந்திர அறிக்கையை என்னவெல்லாம் படிக்க வேண்டும் என்பது குறித்து முந்தைய வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போது நாமே வந்து ஒரு கடை வீதியில் போகும்போது ஒரு கடையை பார்த்து நம்ம நண்பர்கிட்ட சொல்லலாம், இந்த கடை பார்த்தியா எத்தனை பிரான்ச்சு, இந்த விஷயத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க பாரு. உதாரணத்துக்கு நகை கடைகளை நிறைய பார்க்கலாம். இவங்கெல்லாம் ஒரு பிரான்ச், எவ்வளோ பிரான்ச்சுகள் இருக்குது, உலகம் பூரா பிரான்ச் வச்சுருக்கிறாங்க, இவங்களுக்கு ஒரு அந்த கடையை ஷோரூம் எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் வேறு யாருமே பண்ண முடியாது, இப்படி பண்ணி தான் அவங்க முன்னேறியிருக்காங்க அப்படின்னு நம்மள அறியாமலே சொல்லுவோம். இந்த உணர்வு தான் ஒரு நிறுவனத்தை தேர்ந்தெடுக்கும் ஒரு நிறுவனத்தை தேர்ந்தெடுக்கும் ஒரு திறமைக்கு முதல் அடி என்று வைத்துக் கொள்ளலாம். அது மாதிரி அந்த நிறுவனத்துடைய பங்குகள் அப்படி உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கடை இருந்துச்சுன்னா, நிறைய பிரான்ச் உள்ள கடை இருந்துச்சுன்னா, அந்த நிறுவனம் லிஸ்ட்டில் இருக்கான்னு பாருங்கள். இது தேசிய பங்கு சந்தை லிஸ்ட்டில் இருந்துச்சுன்னா அதை இதே மாதிரி தேடி பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு தெரிந்த பிரபலம் பெரிய நிறுவன பங்குகள்லாம் பாருங்கள். சில நேரங்களில் பங்கு சந்தை தெரிந்த நண்பர் இப்போ அந்த பங்கு சந்தை குறித்த மாதாந்திர மாதத்துக்கு 2 முறை வரக்கூடிய பத்திரிகைகள், நம்பகமான விகடன் பதிப்பகம் மாதிரி நம்பகமான பத்திரிகைகள், நாணயம் விகடன்லாம் வருது. அதை நீங்கள் ஆதாரமான சோர்ஸ், அதை அனலைஸில் ஒன்று தான் நான் நாணயம் விகடன் சொல்கிறேன். நாணயம் விகடன் சொன்னதை அப்படியே ஏற்றுக்கணுன்ற விஷயம் இல்லை, ரைட்டா? இதெல்லாம் பார்த்து உங்கள் பங்கு பற்றி தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்ச நிபுணர்கள், not WhatsApp news அதெல்லாம் சொல்லல. வாட்ஸ்அப் நியூஸில் வருது நல்ல செய்தி இருந்தால் படுத்துக்கங்க. ஒரு நிபுணர் அந்த ஷேர் மார்க்கெட்டில் அவர் எக்ஸ்பர்டைஸ், அவர்கிட்ட அதை பற்றி கேட்டுக்கலாம். இது மட்டும் போதுமா? நான் இப்போ சொன்னதெல்லாம் மட்டும் போதுமானா போதாது. அப்புறம் என்ன பங்கெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிற சாய்ஸ் தேடுவதற்கு இதை பயன்படுத்திக்கணும். இதெல்லாம் சாய்ஸ் தேடுறது தான். அந்த பங்கை நல்ல ஒரு பங்கு, ஒரு கம்பெனியுடைய இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த நிறுவனம் எப்படி செயல்படுது, அந்த நல்ல நிறுவனமாக, எதிர்காலத்தில் இந்த நிறுவனம் எப்படி இருக்கும், அது சந்தையின் தேவையை ஒட்டி செயல்படுகிறதா. இதுக்கு முன்னாடி கூட சொல்லியிருப்பேன், அது வாங்கி போட்டிருக்க சொத்துக்கள்லாம் ஒரு நிதி அபாயம் ஏற்படுகிற காலங்களில் அந்த சொத்தை விற்று அவங்க கடன் அடைச்சிருவாங்களா, இதெல்லாம் ஆஸ்பெக்டில் ஒன்று.
இந்த ஹாஸ்பிட்டலில் அது போன அத்தியாயங்களில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வருடாந்திர அறிக்கை, இதெல்லாம் பார்த்தீங்க. அடுத்ததாக நிறுவனத்தினுடைய சந்தை மதிப்பு, அது மார்க்கெட் வேல்யூ எப்படி இருக்குது, வருமானம் என்ன, லாபம் என்ன, நஷ்டம் என்ன, அதெல்லாம் ஆராய்ந்து பார்க்கணும். இது எல்லா பாக்ஸ் அப்படி பாக்ஸ் பாக்ஸாக போட்டு வச்சுக்கிட்டு எல்லாம் எழுதி அதில் ஒரு பாக்ஸாக எல்லாத்துலேயும் டிக் வாங்கிடுச்சா அந்த பங்குகளை நீங்கள் காசு கொடுத்து வாங்கலாம். ஏன்னா நீங்கள் காசு முதலீடு செய்ய போகும் அத்தனை காசையும் நீ அடையாளம் கண்ட ஒரே பங்கில் போடணும் அப்படின்றது இல்லை. இது மாதிரி சாய்ஸஸ் நிறைய இருக்கலாம், இந்தந்த பங்குகள் வாங்கலாம் அப்படின்னு. அந்த சாய்ஸஸ் எப்படி தேர்ந்தெடுக்கணுன்றதை அந்த வீடியோவில் இப்போ சொன்னேன். இதுக்கு முன்னாடி வீடியோக்களில் உங்களுக்கு நிறைய ஒரு நிறுவனத்தை எப்படியெல்லாம் வேலிடேட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். முந்தைய அத்தியாயங்களோட பாருங்கள். ஷேர் மார்க்கெட் அப்படின்னு போட்டிங்கன்னா என்னோடய பிளேலிஸ்ட்டில், என்னோடய சேனலில் ஷேர் மார்க்கெட் போட்டிங்கன்னா வரும். ஸோ அப்படி நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து அடுத்த அத்தியாயங்களில் இந்த பங்குகளை எப்படி வாங்குவது விற்பது போன்ற அந்த செயலில் எப்படி ஈடுபடுவது, ட்ரேடிங், அதை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த வீடியோக்கள் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.